அத்திகனூர் கிராமத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக கொடியேற்ற விழா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன் அறிவுறுத்தலின்படி ஒன்றிய கழக செயலாளர்கள் விவேகானந்தன், சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலையில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ கே வேலு தலைமையில் கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து அத்திகனூர் கிராமத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ கே வேலு தேமுதிக கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். ஒன்றிய கழக துணை செயலாளர் ராஜாமணி, மாவட்ட பிரதிநிதி விஜய் ஆனந்தன், ஊராட்சி கழக செயலாளர் கிருஷ்ணன், ஒன்றிய வர்த்தக அணி துணை செயலாளர் மாரியப்பன், ஒன்றிய நெசவாளர் அணி துணை செயலாளர் மாதேஸ், அத்திகனூர் கிளை செயலாளர்களான லோகிதாசன், சங்கர், சின்னசாமி, கண்ணண்டலி கிளை செயலாளர்களான சுப்பிரமணி, கோவிந்தராஜ், நந்தகுமார், கிளை நிர்வாகியான சுப்பிரமணி, ஜே ஆர் நகர் சார்பில் கார்த்திக், அஜித், செந்தில், முருகன், சரவணன், வெங்கட்ராமன் உள்பட தேமுதிக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கொண்டாடினர்.
தேமுதிக தேமுதிக கழகத்தின் காவல் தெய்வம் அந்நியன் கேப்டன் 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 புகழ். ஏய்.